பூகோளமயமாக்கல் அல்லது உலகமயமாக்கல் சிந்தனையினால் சூழப்பட்டு இந்த பூகோளமயமாக்கலினுடைய இம்பேக்ட் மனிதனிடத்தில் நுகர்வு கலாச்சாரத்தை, அதாவது புதிதாக வருகிறவைகளையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்கிற உணர்வை மேலோங்க செய்ததனால் மனிதனுடைய சிந்தனை முழுக்க முழுக்க பொருளாதாரத்தை மையப்படுத்தி மாறியிருக்கிறது. இதனால் ஆண்களும் பெண்களும் பொருளாதாரம் என்கிற அந்த சிந்தனையை தங்களிடத்திலே ஆழமாக பதித்து கொண்டு அதை நோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கைக்கான நோக்கம் என்ன, அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் சிந்திக்க தவறுகிறார்கள். ஏதோ பிறந்திருப்பதும் வாழ்வதும் பொருளாதாரத்திற்காக என்பது போல நம்முடைய நிலைமைகள் மாறிவிட்டன. அதனால் ஓடி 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 உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். காலையிலே வெளியே வீட்டை விட்டு வெளியே போவார்கள், இரவு பத்து பன்னிரெண்டு மணிக்கு வருவார்கள், பிறகு காலையிலே போய் விடுவார்கள். பிள்ளைகளோடு எந்த தொடர்பும் இல்லை, பிள்ளைகளோடு உட்காருவதும் இல்லை. என்ன நினைக்கிறார்கள் என்றால், பேரண்டிங் என்பது தாயிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஒன்று, தந்தை என்பவர் பணம் செலுத்த வேண்டிய ஒருவர். இவ்வளவுதான் இன்றைக்கு குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக ஏற்பட்டிருக்கிற ஒரு புரிதலாகும். தந்தை பணம் கொடுப்பவர். பிறகு கடைசியிலே அவர் ஓடி ஓடி உழைத்து உழைத்து பிள்ளைகள் ஃபெயிலியர் ஆகும் போது, பிள்ளைகள் தோற்றுவிடும் போதுதான் இவர் கை செய்தப்படுகிறார். கல்வியிலே தோல்வி, பிள்ளைகள் வாழ்க்கையிலே தோல்வி. ஒன்று காதலில் காதல் வயப்பட்டு கல்வி இழக்கிறது, அல்லது போதைகளுக்கு அடிமையாகிறது, அல்லது கேம்ஸுக்கு அடிமையாகிறது, அல்லது ஆபாசம் விரசத்தை நோக்கி பிள்ளை போகிறது. இப்போது கை செய்தப்படுகிறார், விரலை கடிக்கிறார், ஒரு ஃபாய்தாவும் இல்லை. அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். அப்போ ஒரு ஒரு நல்ல தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். முக்கியமான விஷயம் இது. ஒரு பொறுப்புணர்வுள்ள, ஒரு ஈமானிய சிந்தனை உள்ள, ஒரு லட்சியம் உள்ள தந்தை தன்னுடைய பிள்ளைகளோடு உட்காருவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அப்படி உட்காருகிற போது நல்ல உபதேசங்களை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உபதேசத்தை தௌஹீதிலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், யா புனைய லா துஷ்ரிக் பில்லா இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். என்னுடைய அருமை மகனே, அவர்கள் அழைக்கிற அழைப்பை பாருங்கள், யா இபினி என்று அழைக்கவில்லை. யா இபினி என்றால் என்னுடைய மகனே, யா புனைய என்றால் என்னுடைய குட்டி மகனே, செல்ல மகனே என்பது அதனுடைய அர்த்தமாகும். அப்போ உள்ளத்தை டச் பண்ணுவது, குழந்தைகளுடைய உள்ளத்தை தந்தை டச் பண்ண வேண்டும். இன்றைக்கு நம்முடைய தந்தைகள் என்ன நினைக்கிறார், அதிலும் குறிப்பாக ரெண்டு டைப்பான தந்தைகள், ஒன்று மார்க்கம், இன்னும் ஒன்று கல்வியில் கடும் அக்கறை செலுத்துகிற தந்தைகள் வீட்டில் போலீஸ்காரர்களாக இருப்பார்கள்.
அவர்கள் இந்த அருமை மகனே, அன்பு மகனே, டியர் சன் அல்லது அழகான வார்த்தைகளை கொண்டு அழைக்கிற நிலையை விட்டுவிட்டு பிள்ளைகளை அவர்கள் கரடுமுரடாக கையாளுகிற நிலையை பார்க்கிறோம். அதனால் பிள்ளைகளுக்கு தந்தை என்றால் பயம். தாயிடத்தில் தான் பிள்ளைகள் ஓடி ஓடி வருகிறார்கள். ஆனால் இங்கே லுக்மான் அலை லுக்மானுல் ஹக்கீம் என்ன சொல்கிறார் என்றால், யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, என்னுடைய அருமை மகனே, அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே. ஏனென்றால் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பது மகத்தான அநியாயமாகும். மகனிடத்திலே அவர்கள் கொடுக்கிற தர்பியாவையும் அட்வைஸையும் பாருங்கள். அப்ப இந்த அட்வைஸ் நமக்கு ஒரு மொடலாக அல்லாஹ்வினால் தரப்படுகிறது என்றால், குழந்தை வளர்ப்பில் தந்தையினுடைய பங்கு எப்படி இருக்க வேண்டும்? அவர் மகனோடு உட்கார்ந்து மகனுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். இங்கே தந்தை என்று சொல்லுவதன் மூலம் தந்தை மட்டும் நாடப்படுவதில்லை, மாறாக தாய்க்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை தாய்மார் புரிந்து கொள்ள வேண்டும். மகன் என்று சொல்வதிலிருந்து ஆண் மகனுக்கு மட்டுமல்ல, பெண் பிள்ளைகளுக்கும் இது பொருந்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிள்ளைகளோடு பெற்றோர் உட்கார்ந்து அன்போடு பேச வேண்டும், நல்லுபதேசங்களை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த நல்லுபதேசங்களில் மிக பிரதானமானது தௌஹீதாகும். இணை வைத்தலிலிருந்து பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறுவர்களுக்கு உபதேசம் செய்யும் போது, குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தனக்கு பின்னால் வைத்து கொண்டு அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு சில அட்வைஸ் பண்ணுகிறார்கள். சின்ன பையன் தர்பியா கொடுக்கிறார்கள். அதிலே ஒரு அடியான் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ற அந்த விஷயங்களை எல்லாம் அழகாக சொல்லி தௌஹீதை அவருக்கு சொல்கிறார்கள். அதே போன்று பிரார்த்தனை செய்தால் அல்லாஹுவிடம் பிரார்த்திக்க வேண்டும் என்கிற தர்பியாவை கொடுக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய குழந்தைகளோடு நாம் நெருக்கமாக பழக வேண்டும். நம்முடைய அன்பை அவர்களோடு பகிர வேண்டும். அவர்களுக்கு நாம் நல்ல புத்திகளை சொல்ல வேண்டும், வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் குறிப்பாக தௌஹீதை முதல் நிலைப்படுத்தி அவர்களோடு நாம் உரையாட வேண்டும் என்பதை இந்த லுக்மானுல் ஹக்கீமினுடைய செய்தியின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம்.